தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவு சம்பா தாளடி நெற்பயிர்கள் செய்த தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான திட்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் நேற்று மாலை தொடங்கிய மழையானது இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்த போதிலும் இடைவிடாது கொட்டி தீர்த்து வருகிறது இதன் காரணமாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளான சவளக்காரன் ராமாபுரம் கீழநாலாநல்லூர் அரசு தரிசுவேலி துண்டாக்கட்டளை கூனமடை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சம்பா தாளடி நெற்பயிர்கள் வேர்கள் அழுகும் நிலை உள்ளது ஏற்கனவே பெய்த கனமழையின் காரணமாக குளம்போல் தேங்கியுள்ள மழைநீர் இதுவரையிலும் படியாத நிலையில் தற்போது மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக சம்பா தாலடி நடவு நெற்பயிர்கள் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் மழைநீரை வடிய வைக்க முடியாமல் வேதனையில் பரிதவித்து வருகின்றனர் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் செலவு செய்துள்ளதாகவும் எனவே வேளாண்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களை உடனடியாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனா்